ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து astro Selva. நாம் இன்று பார்க்க இருக்கக்கூடிய ஒரு பதிவு ஒரு அருமையான ஒரு அனைவருக்குமே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பதிவு. இப்போ ஜோதிடரிடம் போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் பல ஜோதிடர் இருக்காங்க. பாரம்பரியமாக குடும்பம், எங்கள் குடும்பம் அந்த ஜோதிடர்கிட்ட தாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அல்லது ஒரு ஜோதிடர்கிட்ட பார்த்தாலும் திருப்தி அடையாமல் தனக்கு எப்படி நம்ம ஜாதகம் வேலை செய்யுதுன்ட்டு பல பேர்கிட்ட போய் கேட்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. இப்படி ஜோதிடம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் இன்று பல நிலைகளில் அப்படியே பெருகி இருக்குது, வளர்ச்சி அடைந்திருக்கு. எந்த அளவுக்கு ஜோதிடம் வளருதோ அந்த அளவுக்கு மக்களுடைய ஞானம், தேடுதல் எல்லாமே அப்படியே போயிட்டே இருக்குது. இப்போது இந்த ஜாதகம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஏன் ஜாதகம் எப்படிங்க வேலை செய்யும், என்னுடைய ஜாதகத்தில் நானே அப்படியே எளிமையாக எப்படிங்க நான் தெரிஞ்சுக்கிறது, என்னை பற்றி எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது, எல்லாமே நான் ஜோதிடர்கிட்ட தான் போகணுமா, ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க, ஒரு சிலர் ரொம்ப சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது, இப்படிலாம் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகள் இருக்குங்க, நான் எப்படிங்க என்னை பற்றி தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்குது. இப்போது ஜாதகம் அப்படின்னு பார்க்கும்போதுங்க ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு வழிகாட்டுதல் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். நிறையா விஷயங்கள் அதில் இருந்தாலும் அடிப்படையில் நம்முடைய பயணங்கள் எத்தகையது அப்படிங்கிறத ஒரு லிமிட்டேஷனுக்குள்ளே வரையறுக்கப்பட்டிருக்கு. எல்லாமே லிமிட்டேஷன். ஜோதிடம்ங்கிறது எல்லையற்றது, ஆனால் ஒரு தனிநபர் ஜாதகங்கிறது எல்லைக்குள்ளானது. இந்த ரெண்டு வித்தியாசத்தை நல்லா தெரிஞ்சுங்க. ஜோதிடம் தான் கடல் மாதிரின்னு சொல்கிறாங்களேங்க, அப்போ என்னுடைய வாழ்க்கை கடல் போல் இருக்குமா அப்படின்னா, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப அழுத்தமான ஒரு உண்மை. இப்போ இதை பாருங்கள், இங்கே ஒரு இண்டிகேஷன் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஒரு மாடு கயிற்றுல கட்டப்பட்டு, இப்போ கிராமப்புறத்தில் பார்ப்பீங்க, கிராமப்புறத்தில் மாடு கட்டியிருப்பாங்க காட்டில். அதாவது ஒரு குச்சி அல்லது கம்பி கடப்பாறையில் மாட்டுக்கு கயிற்றை போட்டு கட்டியிருப்பாங்க. அந்த கயிறு நீளம் எவ்வளோ தூரம் இருக்கோ அது வரைக்கும் அந்த மாடு போயிட்டு அப்படியே சுற்றி சுற்றி வரும். இந்த சுற்றுவட்ட பாதைக்குள் அந்த மாட்டிற்கு என்னென்ன அவைலபிலிட்டியோ அது படுத்துக்கலாம், தண்ணி குடிச்சிக்கலாம், தூங்கிக்கலாம், புல் மேயலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அதற்கான எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியா அப்படிங்கிறது அந்த சர்க்கிம்ஃபரன்ஸ் ஒன்லி, அவ்வளோதான்.
அதுபோல தாங்க 12 பாவம் நம்ம ஜாதகத்தில் இருக்குது. இந்த 12 பாவத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட எல்லை உண்டு. என்ன அளவுக்கு எல்லை இருக்குது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் தீர்மானிக்கும். இப்போ இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் எனக்கு எல்லாமே தெரியுங்க. இப்போ ஒருத்தர் கேட்டார், நண்பர் கேட்டார், நான் ஷேர் மார்க்கெட்டில் A to Z என்னால் பின் பாயிண்ட்டாக அடிக்க முடியும் சார், அற்புதமாக எனக்கு எல்லாமே தெரியும், ஆனால் என்னால் பண்ண முடியல, அது என்னன்னு தெரியல சார். ஆனால் எனக்கு எவ்ரி திங் நாலேஜ் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் என்னுடைய நண்பர்களுக்கு சொந்தக்காரங்களுக்கெல்லாம் நான் சொன்னேன்னா அப்படி இப்படியே அவங்க வந்து பண்ணுறாங்க, ஆனால் நான் போய் பண்ணலான்னா என்னால் வரல அப்படிங்கிறாரு. இதே போல் தாங்க பல தொழில் நுணுக்கங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், சஜஷன்ஸ், ஆலோசனை, அறிவுரைகள் எல்லாமே நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரிந்திருக்கும். ஆனால் அவர்களுக்கு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. இவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள், ஆலோசனைகள் எல்லாமே பிறருக்கு வந்து சாதாரணமாக வந்து அப்படியே ஜஸ்ட் லைக் that அவங்க ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ என்னென்னா, என்னுடைய எல்லைக்கோடு எங்கே இருக்குது அப்படின்னு தெரியாத நான் பண்ணக்கூடிய அந்த பிரச்சனை தான் என்னுடைய ஃபெயிலியருக்கு காரணம். இப்போ என்னுடைய எல்லை என்னன்னு தெரியாமல் நான் வந்து அந்த எல்லையை மீறி நான் பண்ணக்கூடாது. இப்போ இங்கே பாருங்கள், என்னோட இந்த எல்லோ, இந்த மஞ்சள் பார்டர் தான் என்னுடைய எல்லோ. இந்த மஞ்சள் பார்டரை விட்டுட்டு நான் ப்ளூ பார்டரில் இருக்கிறத ஆய்வு செய்யணும், ஆசை பண்ணணும் அப்படின்னு போனேன்னா எனக்கு நான் ஃபெயிலியர் அப்படிங்கிறது அங்கே வெகு சீக்கிரமாக வெகு விரைவில் எனக்கு காத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் எனக்கு இந்த மஞ்சளும் தெரியும், ப்ளூவும் தெரியும். அது ப்ளூ கலருங்கிறது எனக்கு தெரியும், மஞ்சள் கலருங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் என்னுடைய பார்டருங்கிறது எனக்கு இறைவன் கொடுத்தது, என்னுடைய ஜாதகத்தில் அமைக்கப்பட்ட விதிங்கிறது இந்த மஞ்சள் பார்டர் தான். இந்த மஞ்சள் பார்டருக்குள்ளேயே நான் எனக்கான ஆயத்த பணிகளை செய்யணும், எனக்கான தேடுதலை செய்யணும். செய்தேன் என்றால் அங்கு எனக்கு வெற்றி நிச்சயம். அதுதான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சாதாரணமான விஷயந்தான். அதை சூட்சமம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சிம்பிளாக எல்லாமே இண்டிகேட் பண்ணிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஜாதகத்தை நம்ம எடுத்து நம்ம ஜாதகத்தை நம்ம பார்த்தோம்னாவே அதில் எல்லா உண்மையுமே புலப்படும். நான் ஏன் வந்தேன், எதுக்கு வந்தேன், என்னுடைய ஆற்றல் என்ன, என்னுடைய சிந்தனை என்ன, எனக்கு கிடைப்பது என்ன, கிடைக்காதது என்ன, எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது. கொஞ்சம் ஜோதிட அறிவு கொஞ்சமாக இருந்தால் போதும். நான் ஒன்றும் பெரிய வித்வானாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, பெரிய அளவிற்கு ஆராய்ச்சியாளராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஓரளவிற்கு கிரகம் என்றால் என்ன, காரகத்துவம் என்றால் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரிந்து கொண்டிருந்தால் போதுமானது. இதுதாங்க மெயின். இப்போது ஜாதகத்தில் எனக்கு எல்லாமே தெரியும் சார், காரகத்துவத்தை தெரியும் சார், கிரகத்தை தெரியும் சார், ராசி தெரியுங்க, ஆனால் புரியலைங்க அப்படிங்கிறவங்க தான் இன்றைக்கி எண்ணற்ற பேர்கள் இருக்காங்க. அப்போது இந்த பதிவு ஜோதிடம் தெரிந்தவர் தெரியாதவர் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கணுங்கிறதுக்கு தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளிஃபையான பதிவு தான். நம்ம ஒன்றும் பெருசாக ப்ராடாக பெரிய தத்துவங்களையோ பெரிய ஆராய்ச்சிகளையோ இதற்குள்ளே நம்ம சொல்ல வரல. பாருங்கள், புரியுதான்னு பாருங்கள்.
பாருங்கள், இங்கே ஒரே ஒரு உதாரண ஜாதகம் கொடுத்துருக்கேன். இந்த உதாரண ஜாதகத்தில் நம்ம இந்த பாவத்தின், அதாவது இந்த பதிவினுடைய தலைப்பு என்னென்னா, ஒரு பாவமும் அந்த பாவ அதிபதியும் எப்படிங்க பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது. நான் ஏற்கனவே நம்ம சேனலில் லக்னம் லக்னாதிபதிக்கு உள்ள வேறுபாடு, பாவத்திற்கும் பாவ அதிபதிக்கும் உள்ள வேறுபாடு அப்படிங்கிற மாதிரியான வீடியோஸ் நிறையா கொடுத்துருக்கேன். குறிப்புகளாகவே கொடுத்துருக்கேன், தனித்தனியாக விதிகளாகவே கொடுத்து ஒரு 50 பாயிண்ட்டு, 60 பாயிண்ட்டு, 35 பாயிண்ட்டு, 25 பாயிண்ட்டுன்னு நிறைய வீடியோ இருக்கும் நம்ம சேனலில். பார்த்தவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பார்க்கலைங்க அப்படின்னாலும் இதை பாருங்கள், உங்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி தான் சொல்கிறேன். இதுதாங்க ராசி கட்டம். ஃபஸ்ட்டு எந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் 2 கட்டம் இருக்குங்க இந்த ராசி கட்டம். இதுதாங்க ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை, அது விதியா மதியா கதியா எல்லாத்தையுமே தீர்மானிக்கக்கூடியது இதுதாங்க. அப்போது இப்படிப்பட்ட இந்த ஜாதக கட்டத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்குமான பலன்கள் என்பது ஒவ்வொரு பாவமும் அது குறிக்கக்கூடிய காரகத்துவங்கள் வாயிலாக வெளிப்படுத்தி கொண்டு தான் இருக்கும். அதற்கு தான் ஜோதிடத்தில் பாவ காரகத்துவம், கிரக காரகத்துவம், நட்சத்திர காரகத்துவம், ராசி காரகத்துவம் என்று 4 வகையான காரகத்துவங்களை பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த 4 காரகத்துவங்களும் இணைந்து ஒரு ஜாதகருக்கு பலனை கொடுக்குது. இவ்வளோதான் விஷயம். ஜாதக பலனே இவ்வளோதாங்க விஷயம். இப்போது எனக்கு லக்கணம்னு ஒன்று சொல்கிறீங்க, லக்கணாதிபதினு சொல்கிறீங்க, ரெண்டாம் அதிபதினு சொல்கிறீங்க, ரெண்டாம் இடம்னு சொல்கிறீங்க. அது என்னங்க இடம்ங்கிறீங்க, வீடுங்கிறீங்க, பாவங்கிறீங்க, அதிபதிங்கிறீங்க. அப்போது இந்த இடம், வீடு, பாவம், ஹவுஸு, பிளேஸு எல்லாம் ஒன்று தாங்க. எப்படி நீங்கள் குடியிருக்கிற வீடு ஒரு வீடு கட்டியிருக்கிறீங்களோ, அந்த வீட்டில் குடியிருக்கிறீங்களோ, அந்த மாதிரி தான் ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் உள்ள 12 பாவங்களும் ஒரு வீடாக செயல்படுது. இப்போ 12 பாவங்களும் ஒரு வீடாக செயல்படுது. அது என்னவோ அது அங்கே நிலையாக தான் இருக்குது. அதுக்கு எங்கேயுமே சேஞ்சஸ் கிடையாது. 12 பாவமும் தன்னை மாற்றிக்கொள்ளாத ஒரு தன்மையில் அங்கே இருக்குது. சாரி, ஒரு செகண்ட். ஆனால் இந்த பாவகத்தினுடைய அதிபதி, அதாவது அந்த ஹவுஸ் ஓனர், அவர் எங்கே வேணாலும் போய் நிற்கலாம். 12 பாவத்தில் அந்த வீட்லேயும் நிற்கலாம். இல்லைங்க நான் இங்கே பிடிக்கலைங்க இன்னொரு வீட்டுக்கு போகிறேன்னு போகலாம். அவருக்கு எலிஜிபிள் 11 இடத்துக்கு எங்கே வேணாலும் போகலாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் ஒரு பாவம் என்பது இங்கே பாருங்கள், அந்த ஓடுற படத்தை இங்கேயும் தான் காட்டியிருக்கேன், இந்த ஸ்லைட்லேயும் தான் இருக்குது, கவனிங்க. சென்டர் பாயிண்ட், அந்த புள்ளி, அந்த புள்ளி தாங்க ஒரு பாவத்தோடைய புள்ளி. அதை வந்து இப்போ நீங்கள் கேபி ஜோதிடத்தில் அழகாக அந்த சாஃப்ட்வேரில் காட்டுவாங்க, பாவ முனை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாவ முனைங்கிறதாங்க அந்த குச்சி, அந்த சென்டரில் தெரிகிற ப்ளூ அந்த பாயிண்ட் புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சின்ன சுருக்கமாக அதாவது பாரம்பரிய ஜோதிடத்தில் சொல்லணும்னா லக்ன புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லக்ன புள்ளிங்கிற மாதிரியே இன்னும் பல புள்ளிகள் நம்முடைய ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது குபேர புள்ளின்னு இருக்குது, அதாவது கலத்திர புள்ளின்னு இருக்குது, தொழில் புள்ளின்னு இருக்குது, இப்படி பல புள்ளிகள் இருக்குது. அந்த புள்ளி அப்படிங்கக்கூடிய அர்த்தம் என்ன அப்படின்னா, பாயிண்ட்டு எந்த பாயிண்டில் ஆரம்பிக்குது, அது எந்த பாயிண்ட் எனக்கு வந்து முக்கியமான அந்த பாயிண்ட் அப்படிங்கிறது. அப்போ லக்ன புள்ளிங்கிறது அந்த லக்னம் நின்ற நட்சத்திர பாதம். இந்த பாதம் தாங்க ஒருத்தருடைய அந்த பாயிண்ட்டு. அந்த பாயிண்டில் வந்து நம்மளை கட்டி விட்டுருக்கு, அந்த பாவம் அங்கே கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு பாவத்தில் 3 நட்சத்திரம் இருக்குங்க. அந்த 3 நட்சத்திரத்திற்கும் அதாவது 9 பாதத்தில் இருக்குது. அப்போ இந்த 9 பாதத்தில் எங்கேயாவது ஒரு பாதத்தில் தான் அந்த பாவம் போய் நிற்கும். ஒரு பாவம் ஆரம்பிக்கிறது இந்த 9 பாதத்தில் எங்கேயோ ஒன்று ஆரம்பிக்குது. அப்போ அந்த 9 பாதத்தில் ஒரு பாதம் தான் அங்கே ஆணி அடித்து ஒரு குச்சி அடித்து நம்மளை கட்டி போடப்பட்டு வைத்திருக்கிறோம். இப்போ உதாரணமாக லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், இந்த லக்னம் என்ன சொல்லுது? என்னுடைய குணத்தை சொல்லுது, என்னுடைய உருவத்தை சொல்லுது, என்னுடைய கொள்கையை சொல்லுது, பண்புகள், கௌரவம், நான் உயரமா குள்ளமா கருப்பா சிவப்பா எப்படி இருப்பேன், என் குணம் என்ன, இப்போ என்னுடைய வம்சம் என்ன, என்னுடைய அனைத்து சங்கதிகளையும் என்னுடைய பேக்ரவுண்டை வந்து ஆணித்தரமாக சொல்லக்கூடியது என் லக்னம். அப்போ இந்த லக்னம் அப்படிங்கக்கூடியது இதுதான் அப்படிங்கிறது தீர்மானமாக சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம மாற்றவே முடியாது. இப்போ இந்த உதாரண ஜாதகம் பாருங்கள். லக்னங்கிறது சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காரு. இந்த சிம்ம லக்னம் அப்படிங்கிறது தீர்மானமாக சிம்ம லக்னம்னா இவர் இப்படி தான்பா கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடியவருங்கிறது ஒரே அடியாக சொல்லிடுச்சு. சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் பேஸ்மெண்ட்டு அவர்கள் குணாதீசம் அப்படிங்கிறது அவர்களாக போய் யாருக்கும் தலை வணங்குறதோ, அவர்களாக போய் யாருக்கிட்டையும் அப்படியே குனியிறதோ நிமிர்றதோ அதெல்லாம் அவர்களுக்கு வராது அப்படிங்கிறது அவரோட குணாதீசம் இப்படி தான் சொல்லிடுச்சு. சரி, இவரோட சூழலுக்கு ஏற்ப எங்கேயாவது கொஞ்சம் குனிவாரா நிமிர்வாரா அட்ஜஸ்ட் பண்ணி போவாரா இல்லை வேறு மாதிரி நடந்துக்குவாரா அப்படிங்கும்போது அதை சொல்கிறவர் தான் லக்னாதிபதிங்க. அப்போ இந்த லக்னாதிபதிங்கிறவர் இவருக்கு எங்கே போகிறாரு அப்படின்னா 12ஆம் இடத்துக்கு சந்திரனுடைய வீட்டுக்கு போகிறாரு. அப்போது ஒரு இந்த பாயிண்ட்டுன்னு சொல்கிறது லக்னங்க. இந்த பாயிண்ட்லேருந்து நூல் கட்டப்பட்டிருக்கு. இந்த புல்லக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த மாடு ஒரு சின்னம் கொடுத்துருக்கேன் பாருங்க. இந்த சின்னம், இந்த மாடு தாங்க அந்த பாவ அதிபதிங்க. அப்போ இந்த பாவ அதிபதி என்ன பண்ணுறாருன்னா இவருக்கு 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். இப்போ 12ஆம் இடம் வரைக்குமே இவர் ரீச் ஆகிறாரு. 12ஆம் இடத்தை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறாரு. 12ஆம் இடம் என்பது எதிலிருந்தும் தன்னை விடுவித்து கொள்ளக்கூடிய பாவம் 12ஆம் பாவம். 12ஆம் பாவம் விடுவித்து கொள்ளும் பாவம். அதை நாம் விரயஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். அயன சயன மோட்சம் இப்படிலாம் சொன்னாலும் கூட சுருக்கமாக ஒரு வரியில் சொல்லணும்னா விடுவிக்கக்கூடிய பாவம், விடுவித்து கொள்ளக்கூடிய பாவம். அப்போது இவருடைய நோக்கம் எல்லாமே, இவருடைய வாழ்க்கையின் பயணம் எல்லாமே தன்னை விடுவித்து கொள்ளக்கூடிய ஒரே உறுதி நிலைப்பாட்டில் இருப்பார்.
தன்னை விடுவித்து கொள்ளக்கூடிய ஒரே நோக்கம் என்பது இவருக்கு இருக்கும். சரி, இந்த சூரியனோடு இவருக்கு என்ன கிரகம் இருக்குது, இந்த சூரியனை என்னென்ன கிரகம் பார்க்குது, இந்த சூரியன் எந்த சாரத்தில் இருக்குது என்ற விஷயங்களை எல்லாமே ஆய்வு செஞ்சோம்னா, இந்த சூரியன் அப்படிங்கக்கூடிய அந்த லக்னாதிபதி என்ற இந்த ஜாதகர் தன்னை எங்கிருந்து விடுவித்து கொள்ளப் போகிறார், தன்னுடைய தேடலை ஏன் 12ஆம் இடம் என்ற இடத்திற்கு மோட்சஸ்தானத்திற்கு கொண்டு போய் உட்காந்துக்கிட்டு பார்க்குறாரு அப்படிங்கக்கூடிய விடை என்பது இவருக்கு இங்கே தெரியுது. இப்போ புதனோடு சேர்ந்து இருக்கிறாரே, புதன் என்பது இவருக்கு 2க்கும் 11க்கும் உண்டானது. அப்போ 11 என்பது அபிலாசைகள், நோக்கங்கள், லட்சியங்கள். என்னுடைய நோக்கம் இதுதான், இதை தவிர எனக்கு எதுவுமே இல்லை, இதுதான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் 11ஆம் இடம். அப்போ அந்த அதிபதியோடும் குடும்பத்தை குறிக்கக்கூடிய 2ஆம் அதிபதியோடும் இணைந்து இவர் தன்னை விடுவிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறதுனால இவருடைய வாழ்நாள் ஃபுல்லாகவே இவர் இந்த குச்சியில் மட்டுமே தாங்க மாட்டிட்டு சுற்றிட்டு இருப்பார். புரியுதா புரியலான்னு நல்லா இன்னொரு தடவை கவனித்து பாருங்கள். சிம்பிள். ஒரு பாவத்தின் பலனை சொல்லியாச்சா? இதுதான் பாவத்தின் பலன். அதாவது பாவம் என்பது சென்டர் பாயிண்ட். சென்டர் பாயிண்ட்டுங்கிறது நகரவே நகராது, அது ஃபிக்ஸ்டு. ஆனால் அதில் நூலை கட்டி உங்களை ஓட விடும். அந்த பாவக அதிபதி எங்கே வேணாலும் போய்க்கலான்னு ஓட விடும். ஓடலாம், தேடலாம், ஆனால் அந்த வட்டத்திற்குள் மட்டும்தான் செல்ல முடியும். அது எந்த வட்டம் என்பது அந்த பாவ அதிபதி போய் நின்ற இடம் அந்த வட்டம். அந்த வட்டத்தில் பாவ அதிபதியோடு தொடர்பு கொண்டவர்கள் எல்லாம் உங்களுக்கு சுற்றி வருவதற்கு, அந்த வட்டத்திற்குள் தேடுவதற்கு, பயன்படுத்துவதற்கு ஒத்துழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லது இணைந்தவர்கள், தொடர்பு பெற்றவர்கள் எல்லாமே நல்லவர்களாக இருந்தால் நன்மையையும், தீயவர்களாக இருந்தால் தீமையையும் உங்களுடைய அந்த பயணத்தின் போது கொடுக்க வல்லவர்களாக இருப்பார்கள். இப்போ இரண்டாம் இடம் அப்படின்னா இங்கே இரண்டாம் இடம் இவருக்கு புதனாக வருதுங்க. இந்த புதன் போய் இவருக்கு 12ஆம் இடத்துல இருக்கு. எங்கே பாருங்க, இதுவும் குடும்பஸ்தானம், வருமானஸ்தானம். இவர் எந்த காலமாக இருந்தாலும் எனக்கெல்லாம் வருமானம்லாம் போதும், சம்பாதிச்சதெல்லாம் போதும், இனிமேல் நான் அந்த குடும்பத்தில் இருந்தோம் வருமானத்தில் இருந்தோம் ரிலாக்ஸ் பண்ணணும், நான் என்னோடய மோட்சத்தை தேடி, என்னுடைய ஞானத்தை தேடி, அல்லது எதையா ஒன்றை தேடி நான் விடுபடணும் அப்படிங்கிறதே தான் இவருக்கு அங்கேயும் நோக்கமாக இருக்கும். ஏன்னா புதன் போய் 12ஆம் வீட்டில் அமர்ந்துட்டார் இல்லைங்களா, அப்போது இவருக்கும் அதே நிலைமை எதை சார்ந்திருக்கும், குடும்பம் சார்ந்திருக்கும், எல்லாமே இருக்கும். சரிங்க ஐயா, ரெண்டாம் இடம் பேச்சாச்சே, அவருடைய பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னா பேச்சில் ஒரு கம்பீரம் இருக்கும். ஏன்னா சூரியன் அங்கே இருக்கார், கம்பீரத்தை கொடுக்கும். அதே போல் புதன் இருக்கார், அறிவு நுட்பத்தை கொடுக்கும். புதன் பேச்சாற்றல் ப்ளஸ் கம்பீரம் நுட்பத்தை கொடுக்கும். எதற்கும் விடாப்பிடியாக இருப்பார், எதற்கும் பின்வாங்காத ஒரு தன்மை என்பது அந்த ஜாதகரின் வார்த்தையில எதிரொலிக்கும், அவருடைய பொருளாதாரத்தில் எதிரொலிக்கும், எல்லாத்திலையுமே எதிரொலிக்கும். ஆனாலும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த விடுவித்துக் கொள்ளுதல் என்பது அவருக்கு தீர்க்கமாக இருக்கும். இங்கே பாவம், அந்த பாவ அதிபதி. அப்போ பாவம் என்பதின் கட்டுப்பாட்டிற்குள்ளே தான் பாவ அதிபதி என்பவர் செயல்பட்டு கொண்டிருக்க முடியும். எத்தனை யுகம் ஆனாலும், நான் 20 வருடம் வெளிநாட்டிலே இருந்தேன், 50 வருடம் அந்த ஊரிலே இருந்தேன், இப்படி அங்கே இருந்தேன், இங்கே இருந்தேன் என்றெல்லாம் சொன்னாலும் சென்ற இடத்திற்கு திரும்பி கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஆற்றல் அந்த பாவத்திற்கு உண்டு. இறுதியில் அந்த பாவத்தின் தன்மை எப்படி இருக்கிறதோ அந்த தன்மையிலேயே ஜாதகரின் பயணம் என்பது அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. பாவம் என்பது வேறு, பாவ அதிபதி என்பது வேறு. பாவம் என்பதில் இங்கே பாருங்கள், 2ஆம் இடத்தில் கேதுவும் குருவும் இருக்கிறார்கள். அப்போ இங்கே கேதுவுடன் குரு இணைந்து ஒரு பெரிய ஞானத்தை இவருக்கு கொடுக்கிறது. இவர் பொருள் தேடுவதற்கும் எதற்கும் எங்கு போய் சென்றாலும், எவ்வளவு வெளியூர் சென்றாலும், வெளி இடங்களுக்கு சென்றாலும், தூரதேச பயணம் செய்தாலும் இறுதியில் இவருக்கு அற்புதமான ஞானம், இவருக்கு குடும்பம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் ஞானத்தை தன்மையில் இவருடைய இறுதி காலத்தில் அப்படி ஃபைனலாக வந்து நிற்கும். அதுதான் பாவம். அந்த பாவத்தில் என்ன கிரகங்கள் இருக்கிறதோ, அந்த பாவத்தில் உள்ள கிரகங்களை என்ன கிரகங்கள் தொடர்பு பெறுகிறதோ, அது எந்த சாரத்தில் இருக்கிறதோ, அங்கிருள்ள நட்சத்திரங்கள் என்னென்ன இருக்கிறதோ. இப்போ உதாரணமாக உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரம் இங்கே இருக்கிறதுனால இந்த நட்சத்திரங்களின் தன்மை முழுக்க முழுக்க இவரின் பாவத்தில் எதிரொலிக்கும். இவருடைய வாழ்க்கை பயணத்தின் கடைசி காலத்தில் இவைதான் முக்கியத்துவமான தன்மைகளில் இவரை ஈர்க்க பார்க்கும். கடைசி ஈர்க்கும். இங்கே நல்லா பாருங்க, அந்த குச்சிங்கிறத மாடு எவ்வளோ தூரம் போனாலும் தன்னையோடு நோக்கி இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதாவது என் கண்ட்ரோலில் தான்ப்பா இருக்கிற, என்னை மீறி நீ பண்ண முடியாதுங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்குங்க. அதுதாங்க பாவம். மூன்றாம் இடத்துல பாருங்க, மாந்தி இருக்குது, சந்திரன் இருக்குது. இடத்துல இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் மாந்தி சந்திரன். ஆனால் அந்த வீட்டின் அதிபதியாகிய சுக்கிரன் என்பவர் இவருக்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். இப்போ 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால மூன்றாம் இடம் என்ற இவருடைய சிறு தூர பயணங்கள் தொழில் சார்ந்து அதிகமாக இருக்குங்க. சிறு தூர பயணங்களை தொழிலில் அதிகமாக கடைபிடிக்கக்கூடிய நபராக இருப்பார். மூன்றாம் இடம் என்ற பயணம் சிறு தூர பயணம். அந்த மூன்றாம் இடமும் சுக்கிரன், 10ஆம் இடமும் சுக்கிரன். அந்த 10ஆம் இடத்திலேயே சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். ஆகவே இவருக்கு தொழில் என்பது வீடு, வீட்டின் அழகுபடுத்துதல், வீடை துப்புரவுப்படுத்துதல் அல்லது வீட்டிற்கு அழகு சார்ந்த வண்ணம் பூசுதல், இப்படி வீடு சார்ந்த எந்த ஒரு விஷயங்களும் இவருக்கு ஏற்புடையதாக ஈர்ப்புடையதாக இருந்து கொண்டு இருக்கும். அதே சமயத்தில் 12ஆம் அதிபதியான சந்திரன் அந்த இடத்தில் இருக்கிறார். அப்படிங்கும்போது சந்திரன் என்பவர் பெரிய பெரிய மாற்றங்களை உருவாக்குபவர், நிலையில்லாத தன்மையை கொடுப்பவர்.
எதிலிருந்தும் விடுபடக்கூடிய ஆற்றலை குறிப்பவர் அப்படின்னு நம்ம முன்னமே சொன்னோம். ஆகையினால இந்த சந்திரன் 3ஆம் இடத்துல இருக்கனால இவருடைய முயற்சிகள், இவருடைய விஷயங்கள் என்ன, ஒரு விஷயத்தில் போய் கையை வைப்பார், டக்கு டக்குன்னு அதுலேருந்து ரிலீஸ் ஆகி வந்துக்கிட்டே இருப்பார். அதாவது ஒரு முயற்சி எடுப்பார், அந்த முயற்சியை செய்வார், தொழிலுக்கு போவார், டக்குன்னு அந்த தொழிலை மாற்றிட்டு இன்னொரு அதே இந்த வேண்டாம் வேணாம் இன்னொரு வேலைக்கு போகலான்னு போவார். அப்போது ஸ்டெபிலிட்டி, ஸ்டாண்டர்டைசேஷன் அப்படிங்கிறது இவருக்கு இல்லாத ஒரு தன்மையை இந்த நிலை என்பது கொடுக்கும். இருப்பினும் அந்த 3ஆம் அதிபதி என்பவர் சுக்கிரன் தனித்து பலமாக 10ஆம் இடத்தில் இருக்கிறதுனால இவருடைய சின்ன சின்ன செயல்கள், சின்ன சின்ன விஷயங்கள், ஆக்டிவிட்டி, ஆட்டிடியூட் எதுவாக இருந்தாலும் அழகாக அதனுடைய பரிணாமம் என்பது கவர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறத வெளிப்படுத்தணும். இப்போ உங்களுக்கு 3 பாவங்களை இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த 3 பாவங்களும் மைய கருத்து என்ன நான் சொல்லியிருக்கேங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது பாவம், பாவ அதிபதி. இந்த பாவம் என்பது one of the centre point. பாவ அதிபதி அப்படிங்கிறது கட்டிவிடப்பட்ட எல்லை கோடு. எல்லை, உங்களுடைய எல்லை என்ன என்பதை தீர்மானிக்கிறது. அந்த எல்லை தீர்மானிக்கப்பட்ட இடத்துல நீங்கள் எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதோடு இணைந்த தொடர்பு பெற்ற, இப்போ செவ்வாய் வந்து இந்த சுக்கிரனை பார்க்குது. அப்போ செவ்வாய் சுக்கிரனை பார்க்கறதுனால மிக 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 சுறுசுறுப்பான விஷயங்கள் இவர் செய்வார். 4ஆம் வீட்டின் அதிபதி அங்கே இருந்து சுக்கிரனை மூன்றாம் இடத்த அதிபதி பார்க்கறதுனால அப்போ இவர் வீடு தொடர்பான, 4ஆம் இடம் வீடு இல்லைங்களா, அப்போ வீடு தொடர்பான அழகுபடுத்தும் பணி, வீடு தொடர்பான வர்ணம் பூசும் பணி இதில் இவர் தொழிலாக செய்கிறார் என்பதையும் இங்கே குறித்தாலும், இவருக்கான 3ஆம் இடத்தில் அங்கே சந்திரன் 12ஆம் அதிபதி இருக்கிறதுனால இவர் எந்த வேலையை செய்தாலும் அதை முழுமைப்படுத்த முடியாமல் டக்கு டக்குன்னு அந்த வேலையை மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய வேலையும் உண்டு. சிறுதூர பயணங்களை குறிக்கக்கூடிய 3ஆம் இடத்திலே அந்த சந்திரன் இருக்கிறதுனால இங்கே ஒரு நாள் இங்கே ஒரு கொஞ்ச நேரம் இருப்பார், அந்த வீட்டில் கொஞ்ச நேரம் போய் ஒர்க் பண்ணுவார், இதில் கொஞ்சம் இருப்பார், இப்படிங்கக்கூடிய சேஞ்சஸ் அப்படிங்கிறது இவருக்கு இருந்து கொண்டு இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பாவம், பாவாதிபதி இவர்களுக்கான பலன்களை அப்படி எளிமையாக 12 பாவத்திற்கு சொல்கிறதுக்கான மெத்தடை வந்து இதாங்க. நீங்கள் உங்கள் ஜாதகத்திற்கோ தெரிந்த ஜாதகத்திற்கோ பயன்படுத்துங்கள். பலன் சொல்லி பழகி பாருங்கள். வாழ்த்துக்கள். வணக்கம்.